ஜிம்னிமா சில்வெஸ்ட்ரின், அதாவது சிறு குறிஞ்சானோட நன்மைகளை பத்தி தான் பார்க்க போறோம். தொடர்ந்து இந்த மாதிரி தகவலை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு செண்பகம் டயபிட்டிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜிம்னிமா சில்வெஸ்ட்ரே இது பல விதமான நன்மைகளை கொடுத்துட்டு இருக்குங்க. உதாரணமா சர்க்கரை நோயாளிக்கு இருக்க பசியை கட்டுப்படுத்தவும் உயர் ரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்குமே இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த ஜிம்னிமா சில்வெஸ்ட்ரே நீரிழிவு எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதா ரொம்பவே கருதப்பட்டுட்டு இருக்கு. ஒரு துணை பொருளா இது ரத்த சர்க்கரையை குறைக்கிறதுக்கும் நீரிழிவு மருந்தோட சேர்த்தும் பயன்படுத்தப்பட்டு வருது. இத ஹிந்தில என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குர்மர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோம்னா சர்க்கரையை அழிப்பவர் அப்படின்றது பொருளாங்க. நம்மளோட நாக்குல இருக்க சுவை மொட்டுகள்ல இருக்க அந்த டேஸ்ட ஜிம்னிமா சில்வெஸ்ட்ரே தடுக்கலாமாங்க. அதனாலேயே இது சர்க்கரையை உறிஞ்சி உணவுக்கு பின்னாடி இருக்க சர்க்கரையோட அளவை ரொம்பவே கம்மி பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இருந்தாலும் நம்ம ரத்த சர்க்கரையை குறைக்கும் மருந்துகளை எடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம டாக்டர் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுட்டு தான் நம்ம இதை எடுத்துக்க முடியுங்க. உங்களுக்கு ப்ரீ டயாபிட்டிஸ் அல்லது டைப் 2 நீரிழிவு இருந்தது அப்படின்னா நம்மளோட உடம்புல போதுமான இன்சுலின் உற்பத்தி செய்யாது. அது காலப்போக்குல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்களா இருக்கட்டும் இல்ல அதோட உணர்திறன் குறைவா ஆயிடும். அதனால தொடர்ந்து உயர் ரத்த சர்க்கரை அளவை ஏற்படுத்துது. இந்த ஜிம்னிமா சில்வெஸ்ட்ரி எடுத்துக்கிறனால கணையத்துல இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்க செய்யுதுங்க. அது மட்டும் இல்லாம ரத்த சர்க்கரையோட அளவை ரொம்பவே குறைக்கிறதுக்குமே ஹெல்ப் பண்ணுது. பல பாரம்பரிய மருந்துகள் இன்சுலின் சுரப்பு மற்றும் உணர்திறன் இதெல்லாத்தையுமே அதிகரிக்கவும் உதவுது. ஆனாலும் இந்த மூலிகை சிகிச்சைகள் இந்த ஒரு ப்ராசஸ வேகப்படுத்துதுன்னு சொல்லியே ஆகணும். கெட்ட, அதாவது LDL அப்படின்னு சொல்லப்படுற ட்ரை கிளிசரைடை குறைக்கிறதுக்குமே ஹெல்ப் பண்ணுது. சரி, இதை எப்படி எடுத்துக்கலாம், எந்த அளவுல எடுத்துக்கலாம் அப்படின்னு கேக்குறீங்களா? 2 கிராம்ல இருந்து எனக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லை அப்படின்னா 4 கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாங்க. இதோட இலைகளை 5 நிமிடம் கொதிக்க வச்சு 10ல இருந்து 15 நிமிஷம் கழிச்சு தேநீர் மாதிரி இதை குடிக்கவும் செய்யலாம். கேப்சூலா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 100 மில்லிகிராம், அதாவது ஒரு நாளைக்கு 3ல இருந்து 4 முறை எடுத்துக்கலாம். உங்களோட நாக்குல இருக்க அந்த சுவை ஏற்பிகளை தடுக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க ஜிம்னிமா சில்வெஸ்ட்ரேவை பயன்படுத்தணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சாப்பிடுறதுக்கு 5ல இருந்து 10 நிமிடத்துக்கு முன்ன இதை எடுத்துக்கிட்டா ரொம்பவே நல்லதுங்க. ஜிம்னிமா சில்வெஸ்ட்ரே பெரும்பாலான மக்களுக்கு பாதுகாப்பானதா தான் சொல்லப்படுது. ஆனா குழந்தைகளா இருக்கட்டும், இல்ல கர்ப்பிணியா இருக்கட்டும், இல்ல தாய்ப்பால் கொடுக்கறவங்களா இருக்கட்டும், இவங்க இப்படி எடுக்க கூடாதுங்க. இது ரத்த சர்க்கரையை குறைச்சிட்டு இன்சுலின் அளவை அதிகரிச்சா கூட நீரிழிவு மருந்துக்கு மாற்றா இதை இன்னும் சொல்லப்படல. அதனால எது பண்றதா இருந்தாலும் மருத்துவரோட ஆலோசனை படிதான் பண்ணணுங்க. இந்த மருந்தை மற்ற மருந்துகளோட இணைஞ்சுதான் எடுத்துக்கணும். உங்களுக்கு இதை பத்தி ஏதேனும் இன்னும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு செண்பகம் டயபிட்டிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.